அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. 10 ரூபாய் செலவில் பணவரவு ஒரு அருமையான சூட்சமும் உங்களுக்காக. செய்ய வேண்டிய நாள் 27/2/2024. என்ன சூட்சம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புதமான அறிவிப்பு. மாந்திரிக வித்தையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு இதை தொழிலாக, சேவையாக அல்லது உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு பயன்படுத்த விருப்பப்படுறவங்க தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே 21 நாளில் இந்த அற்புதமான புனித மாந்திரிக கலையை, ஒரு மாந்திரிக வித்தையை கற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரங்கள் தருவார்கள். வாட்ஸ்அப் மூலமாக 21 நாள் தனிப்பட்ட முறையில் பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். 27/2/2024. நான் ஒரு சின்ன சூட்சுமம் சொல்கிறேன். இந்த சூட்சுமத்தை கண்டிப்பாக எல்லாராலையும் செய்ய முடியும். செய்ய முடியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. இதை செய்தால் பணவரவு ஏற்படும். அன்பு சொந்தங்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆன்மீக ரீதியாக உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், எல்லாரும் தான் வேலைக்கு போகிறோம், யாருமே சும்மா இல்லை. ஆனாலும் ஏதாவது ஒரு பண நெருக்கடி இருந்துகிட்டே தானே இருக்குது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சவால்களை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு இறைவனுடைய அருள் வேணும் இல்லையா? அதனால தான் ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன குறிப்புகளாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது நடக்கும். 27/2/2024 மாசி 15 செவ்வாய்க்கிழமை ஒரு 10 ரூபாய்க்கு நெய் வாங்கிக்கோங்க. 10 ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்கணுமா அப்படின்னு நான் சொல்லலை. 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, 30 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி தான். அந்த நெய்யை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆண் தெய்வ ஆலயத்துக்கு சென்று அங்கு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கில் ஊற்றுங்கள், அல்லது அங்கே இருக்கக்கூடிய பூஜாரி கையில் கொடுத்துருங்க. இந்த நெய்யை விளக்கு ஏற்றுவதற்கு பயன்படுத்திக்கோங்கன்னு. அற்புதமாக இருக்கும், பணவரவு அதிகரிக்கும், இறைவனுடைய பரிபூர்ணமான அருளால் இந்த நல்லது உங்களுக்கு நடக்கும். சுவாமி, ஆலயத்துக்கு போக முடியல, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் காலையும் மாலையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் தெய்வ படத்துக்கு முன்பாக அல்லது ஆண் தெய்வ சிலைகளுக்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றுங்கள், கிழக்கு திசை நோக்கி. அந்த நெய் தீபம் குறைந்தபட்சம் காலையில் ஒரு அரை மணி நேரம், மாலை 5:30 மணிக்கு மேலே இரவு 8:30 மணிக்குள்ள ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட பண வரவு ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இதைவிட எளிமையாக வழிபாடுகள் யாராலையும் சொல்ல முடியாது. நம்ம அந்த அளவுக்கு எளிமையாக சொல்லிட்டு இருக்கோம். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.